சமீப காலமாக இந்தியாவில் கேன்சர் பேஷண்ட்ஸ் எண்ணிக்கை அதிகமாகி வருவதை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுக்கு பல காரணங்கள் இருக்குது. குறிப்பாக நம்மளோட ஃபுட் ஹேபிட்ஸ், லைஃப் ஸ்டைல், சுற்றுச்சூழல் மாசு போன்ற பல காரணங்கள் இருப்பதாக மருத்துவ ஆய்வுகள் சொல்கின்றன. கேன்சருக்கு நிறைய சிகிச்சைகள் வந்திருக்கு. ஆனாலும் கேன்சருக்கான முதல் சிகிச்சை நம் உடலிலேயே ஆரம்பிக்குது. ஆச்சரியமா இருக்கா? வாங்க தெரிஞ்சுக்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம் உடலை கேன்சர் போன்ற கொடிய நோயிலிருந்து தடுக்கிற முதல் மருத்துவர் நம் உடலே தான். பாலிகம் ரெப்ரசிவ் காம்ப்ளெக்ஸ் 1 மற்றும் பாலிகம் ரெப்ரசிவ் காம்ப்ளெக்ஸ் 2 அப்படிங்கிற ரெண்டு புரோட்டீன் நம்மளுடைய குரோமோசோமில் டிஎன்ஏ கிட்ட இருக்குது. ஸோ இந்த ரெண்டு புரோட்டீன் காம்ப்ளெக்ஸஸும் கேன்சரை உருவாக்குற ஜீன்ஸோட ஆக்டிவிட்டியை ரெப்ரஸ் செய்வதன் மூலமாக, ஒடுக்குவதன் மூலமாக கேன்சர் வராமல் நம்மை பாதுகாக்கிறது. இது எப்படி நடக்கிறது? ஒரு ஜீன் எப்போ ஆக்டிவாக இருக்கணும், எப்போ ஆக்டிவாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் டிஎன்ஏ உடைய லூப்பை பொறுத்து அமையுதுன்னு சொல்கிறாங்க. இந்த டிஎன்ஏ லூப் அப்படிங்கிறது என்ன? ஏறக்குறைய 6 அடி நீளம் கொண்ட டிஎன்ஏ ஒரு சின்ன செல்லுக்குள்ளே இருக்கிற நியூக்ளியஸ்குள்ளே, அதுக்குள்ளே இருக்கிற அந்த குரோமோசோம்குள்ளே கண்டென்ஸ்டாக கம்பேக்டாக இருக்கணும் அப்படின்னா அது ஹிஸ்டோன் அப்படிங்கிற புரோட்டீனை சுற்றி சுற்றி ஒரு லூப்பை உருவாக்குகிறது. இதை தான் டிஎன்ஏ லூப் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இப்படி டிஎன்ஏ ஹிஸ்டோனை சுற்றி உருவாக்குற லூப் மிகவும் நேர்த்தியாக ஆர்கனைஸ்டாக இருக்கும். ஸோ ஏற்கனவே சொன்ன மாதிரி அது எப்படி அந்த ஹிஸ்டோனை சுற்றி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான். ஸோ இந்த டிஎன்ஏ லூப்பை பொறுத்து தான் ஒவ்வொரு ஜீனோடைய ஆக்டிவிட்டியும் எந்த நேரத்தில் ஆன் செய்யப்படணும், எந்த நேரத்தில் ஆஃப் செய்யப்படணும் அப்படிங்கிறது எல்லாமே தீர்மானிக்கப்படுது. ஸோ இந்த லூப்பைத்தான் அதில் இருக்கிற கேன்சரை உருவாக்குற ஜீனோட ஆக்டிவிட்டியை polycomb repressive complexes 1 and 2 repress செய்த பிறகு, ஒடுக்கிய பிறகு PDS5A அப்படிங்கிற புரோட்டீன் மாற்றி அமைக்கிறது. அதாவது இந்த டிஎன்ஏ லூப்பை மாற்றி அமைக்கிறப்போ அதில் இருக்க ஜீனோட ஆக்டிவிட்டியுமே மாற்றி அமைக்கப்படுகிறது. ஸோ எப்படி இந்த டிஎன்ஏ லூப்பை அது மாற்றி அமைக்குது? ஸோ இந்த பாலிகம் ரெப்ரசிவ் காம்ப்ளெக்ஸஸ் ஃபஸ்ட்டு இந்த ஜீனோட ஆக்டிவிட்டியை ரெப்ரஸ் செய்யுது. அதாவது இந்த கேன்சரை உருவாக்குற ஜீனோட ஆக்டிவிட்டியை ஒடுக்குது. ஆனாலும் அது அந்த லூப்பை விட்டு வெளியே தனித்தனியாக வருது அப்படின்னா அது திரும்பவும் ஆக்டிவ் ஆகும். அப்போது அங்கே தான் இந்த PDS5A என்ன பண்ணுது அப்படின்னா அந்த ஜீன்ஸில் இருக்கிற அந்த இன்டராக்ஷன்ஸையே அது வந்து தடை பண்ணுது. ஸோ இந்த கேன்சரை உருவாக்குற ஜீன்ஸில் லாங் ரேஞ்ச் இன்டராக்ஷன்ஸை தடை செய்கிறதன் மூலமாக அதனோட ஆக்டிவிட்டியை கம்ப்ளீட்டாக தடை செய்யுது. இதன் மூலம் இந்த polycomb repressive complex 1 and 2 எஃபெக்டிவாக வேலை செஞ்சு கேன்சரை உருவாக்குற ஜீன்ஸோட ஆக்டிவிட்டியை தடுக்க PDS5A அப்படிங்கிற புரோட்டீன் உதவுது. ஸோ இதை சமீபத்தில் USC stem cell scientist from the laboratory of Oliver Bell அவங்க வந்து நேச்சர் கம்யூனிகேஷன்ஸில் பப்ளிஷ் செய்திருக்கிறார்கள். அதாவது டிஎன்ஏ லூப்பில் ஏற்படுற மாற்றம் எப்படி கேன்சர் போன்ற நோயை ஏற்படுத்துகிற ஜீன்ஸோட ஆக்டிவிட்டியை சைலன்ஸ் பண்ணுது, அமைதியாக்குது அப்படிங்கிறத ஓர் எலியோடைய எம்ப்ரியோனிக் ஸ்டெம் செல்ஸில் ஆய்வு செஞ்சு நிரூபிச்சிருக்கிறாங்க.